ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
இந்தியாவே வேறு விதமாக இருக்கும். இந்தியாவில் 400 சீட்டுகளை பெற்று திரு மோடி அவர்கள் அரசமைப்பார்கள். ஒரு ஆச்சரியம் நடக்கப் போகிறது, தமிழ்நாட்டில் பாஜக மலரும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதுவும் கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு, அதுவும் எக்ஸிட் போல் என்று விதவிதமாக கதைவிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக சொன்னார்கள், நாங்கள் யார் பக்கம் என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பக்கம் தான். சென்ற கூட்டத்திலே சொன்னேன், ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றுகின்ற மாநிலம் எந்த மாநிலம் என்றால் அது உத்தரப்பிரதேசம் தான். ஏனென்றால் 80 நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம் எதென்றால் உத்தரப்பிரதேசம். அங்கே தொடர்ந்து பார்த்தீங்கன்றால் பாஜக 80 இடங்களிலுமே வெற்றி பெற்று அது இந்த மிருக பலத்துடன் ஆட்சியை அமைத்தார்கள். ஆனால் இந்த முறை 40 இடங்கள் தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. மீதி 40 இடங்களிலே இந்திய கூட்டணி வென்றது. அதான் சொன்னேன், ஒரு நகைச்சுவை உணர்வு சொன்னேன். ஏன் தெரியுமா 40 தொகுதி மாறிச்சு, இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு? ஏனால் அங்கே யூபியில் இருக்கின்ற நம்ம சகோதரர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்தார்கள். வேலை செய்து சுயமரியாதையோடு சொல்பா தமிழ்நாட்டை பார்த்து இங்கே திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது, இப்போது நன்றாக இருக்கிறது, அங்கே பாஜக ஆட்சி மோசமாக இருக்கிறது, மாற்றம் வேண்டும் என்பது தமிழ்நாட்டிலும் இன்று வேலை செய்தவர்கள் அங்கே சென்று வாக்களிக்கும் போது மாற்றி அமைத்தார்கள். அதனால் தான் இருக்குது. ஒரு வேடிக்கையாக சொல்கிறேன். ஏனென்றால் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. இன்று இந்தியாவிலே மோடி ஆட்சி ஒரு மைனாரிட்டி ஆட்சி. இது மைனாரிட்டி ஆட்சியை நடத்துகிறது யார் என்றால் மோடி. ஏனென்றால் சென்ற முறையெல்லாம் எது வேணாலும் செய்யலாம், எந்த சட்டத்தையும் செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்தியாவிலே NEET வேண்டாம், NEET தவறான கொள்கை என்று சொன்னவர் யார் என்றால் நம் தலைவர் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள். அப்போது என்ன பண்ணாங்க, நமக்கு கிண்டல் அடித்தார்கள். இவர்கள் குறுகிய வட்டத்துடன் பேசுகிறார்கள். இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தமான பிரச்சனை, இது தேசிய அளவிலே ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ந்து நமது இளைய தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் NEET வேண்டாம் வேண்டாம் பிரச்சாரத்தை ஒரு கையெழுத்து இயக்கமாக பார்த்தோம். அப்போது கூட நம்மை ஏளனம் செய்தார்கள் என்று பாருங்கள். தமிழ்நாட்டில் மட்டும் மாணவ மாணவர்கள் தற்கொலை செய்வதில்லை. ராஜஸ்தான் மாநிலத்திலே கோட்டா, அங்க பார்த்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள், எதுவும் குறிப்பாக NEET பயிற்சிக்காக வந்து தங்களை தேர்வு செய்ய முடியாது, ஏன் இந்த NEET என்று மாணவ செல்வங்கள் தங்கள் இளம் வயதிலேயே தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
அது தற்கொலையை தவிர்ப்பதற்காக அந்த ராஜஸ்தான் பாஜக அரசு என்ன தெரியுமா செய்கிறது? ஃபேன்ல போய் தூக்கு போட்டு தொங்குறாங்களாம். ஸோ ஃபேன் ஸ்ப்ரிங் வைக்கிறாங்க. ஸோ ஸ்ப்ரிங் வச்சா தற்கொலை செய்து தவிர்க்கலாம்னு. ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன? NEET என்பதை புரியவில்லை. இன்று நீட்ல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு கேள்விக்கு தவறான பதில் எழுதினிருந்தால் -4 மார்க். 720 தான் அதிகபட்சமாக நீங்கள் பெறக்கூடிய மார்க். ஆனால் 718, 719 என்று வாங்குறார்கள். இப்படி வர முடியும்? 20, ஒரு கொஸ்டினுக்கு 4 மார்க் மைனஸ்னா 716 தான் வரும். ஆனால் 710, 18, 19 கேட்டால் அவர்கள் தேர்வு எழுதுக டைம் இல்லை, அதனால கிரேஸ் மார்க் போடுறோமா? இது என்ன புதுசா இவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் செய்கிறார். அது மட்டுமா செய்கிறார்கள்? இன்று அதிகமா நம்ம இந்த நாட்டில் பண்ணா NEET தேர்வு நேர்மையாக செய்கிறார்கள். அது குறிப்பா நம்ம பார்க்கிறோம், மாணவ செல்வர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அவங்கள வந்து தோடு கிடையாது, இது போடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஆனால் இதே வட இந்தியாவில் சென்றால் மாணவர்கள் பெற்றோர்களே வந்து காப்பீடிக்க உதவுகிறார்கள். எத்தனை பார்த்தீங்கன்னா அங்க இருக்க மாணவர்கள் அதிக அளவுக்கு மார்க் பெறுகிறார்கள். ஆனால் நாம் நேர்மையோடு இருக்கிறோம். இன்று NEET தேசிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே நாம் சொன்னபோது கேட்காதவர்கள் இன்று கேட்கிறார்கள். NEET வேண்டாம் என்ற கருத்து இந்தியா முழுவதும் வருகிறது. அதற்கு காரணம் யார் என்றால் நமது முதல்வர் தளபதி மு க ஸ்டாலினும் நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இது ஏன் இந்த நேரத்தில் குறிப்பாக மாணவர்களை பார்க்கும்போது இதே ஒருவர் தான் உங்களுக்கும் இருக்கும். ஏன்னா நாம் என்ன கேட்கிறோம், நம்ம மேயர் பெரியார் சொல்வார், பெரும் செல்வம் கல்வி செல்வம் தான். நீங்க கல்வி செல்வம் பெறுங்கள். அந்த வகையில் உதவுவதற்காக நமது அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் திரு பே சேகர் பாபு அவர்கள் இந்த நல்ல நிகழ்வை நடத்துகிறார்கள். இந்த நல்ல நிகழ்வு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.